அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து ஆலுவேரா செடியை பற்றி முழுமையான தகவல்களை பார்க்க போகிறோம். வீட்டில் எந்த இடத்துல வைக்கலாம், எந்த தெய்வத்தினுடைய சக்தி இருக்குது, எந்த நாளில் வந்து நாம் இதை வீட்டுக்கு கொண்டு வரலாம் போன்ற அனைத்து விதமான தகவல்களை நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு கற்றாழை செடி அப்படின்றது வந்து திரிசக்திகளின் சொரூபமாக விளங்குகின்றது. மகாகாளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமியினுடைய சொரூபமாக இந்த ஒரு ஆலுவேரா செடி வந்து நமக்கு இருக்குது. இது வந்து என்றைய தினம் வீட்டிற்கு கொண்டு வந்து நாம் வைத்து கொள்ளலாம் அப்படின்னா பௌர்ணமி, அடுத்து வந்து அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற பாட்டிமி என்றும் இந்த செடியை வீட்டுக்கு கொண்டு வரலாம். அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அல்லது ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் எந்த கிழமையில் வந்து பிறந்தீங்க அந்த கிழமையில் கொண்டு வரலாம், அல்லது அந்த தேதியிலையும் வீட்டுக்கு கொண்டு வரலாம். இந்த நாட்களில் வீட்டுக்கு கொண்டு வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த செடியை நாம் அப்படியே வந்து வீட்டில் நடக்கூடாது. அதனுடைய வேர்கள் மற்றும் அந்த இலை பகுதிகள் மொத்தத்தையும் நம்ம நல்லா கழுவிட்டு நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு அதற்கு பிறகு கற்பூர ஹாரத்தியை காமிச்ச பிறகு வீட்டில் நடலாம். அல்லது வந்து உங்களுடைய நிலை வாசலில் இந்த செடியை வந்து கட்டலாம். இப்போ எந்த நாளில் நாம் இதை கொண்டு வரணும் அப்படின்றத பார்த்தோம். எப்படி வந்து இந்த செடிக்கு பூஜை செய்யணும் அப்படின்றதையும் பார்த்தோம். எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னா கிழக்கு திசையில் வைக்கலாம், அடுத்து வடக்கு திசையில் வைக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த ஒரு செடியை வந்து ஈசான்ய பாகம், அதாவது வட கிழக்கு பகுதி அந்த இடத்துல வைக்கலாம், வட மேற்கு பகுதி அந்த இடத்துலையும் வைக்கலாம். மற்ற எந்த இடங்களிலேயும் வைக்கக்கூடாது. கிழக்கு பகுதி இந்திரஸ்தானமாக சொல்லப்படுகின்றது. வடக்கு பகுதியில் நாம் இந்த செடியை வச்சோம்னா நமக்கு தன லாபம் என்பது ஏற்படும். கிழக்கு பகுதியில் நாம் வச்சோம் அப்படின்னா இந்திர ஸ்தானம் அப்படின்றதுனால நமக்கு வந்து பதவி, பெயர், புகழ் இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்படும். இந்த ஒரு செடியில் ஐந்து கிரகங்களினுடைய சக்தி இருக்குது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த செடியினுடைய வேர் பகுதியில் சனி பகவான், ராகு மற்றும் கேது இவர்களினுடைய ஆதிக்கம் இந்த செடியினுடைய வேர்களில் வந்து இருக்கும். அடுத்து புத சுக்கிர பகவானினுடைய சக்திகள் வந்து இந்த செடியினுடைய இலைகளில் வந்து நமக்கு இருக்கும். அப்படி பார்த்தோன்னா ஐந்து கிரகங்களினுடைய சக்தி இந்த ஒரு செடியில் இருக்குது. மூன்று தேவதைகளினுடைய சக்தி வந்து முழுமையாக இந்த செடியில் வந்து இருக்குது.
நமக்கு வந்து ராஜ யோகம் ஏற்படணும் அப்படின்னா இப்போ நாம் சொன்னோம் இல்லையா, கிழக்கு மற்றும் வடக்கு மற்றும் வடகிழக்கு வடமேற்கு இந்த இடங்களில் நாம் வைக்கும்போது, இப்போ வந்து ஒரு செடி தான் இருக்குது, எல்லா இடங்களிலேயும் ஒவ்வொரு செடியை கொண்டு வந்து வைக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஒரு செடி வந்து நீங்கள் வைக்கலாம், ஒன்றோ ரெண்டோ. அது இந்த திசைகளில் நாம் வைக்கும்போது நமக்கு நல்லதொரு மாற்றம் என்பது வீட்டில் ஏற்படும். கிழக்கு பகுதியில் வச்சா நமக்கு வந்து பெயர், புகழ், கீர்த்தி இதெல்லாம் நமக்கு ஏற்படும். வடக்கு பகுதியில் வச்சா உங்களுக்கு தன லாபம் ஏற்படும். இப்போ வந்து வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, வேலை வேணும் அப்படின்னா கிழக்கு பகுதியில் வைங்க. பணவரவு நமக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா வந்து வடக்கு பகுதியில் வைங்க. இந்த மாதிரி இந்த செடியை கொண்டு வந்து எப்படி பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒரு இலைகளில் இருக்கின்ற அந்த ஜெல் மாதிரியான அந்த பகுதியை நாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். அப்படி நீங்கள் வைக்கும்போது அந்த ஜெல்லை வந்து நல்லா கழுவிட்டு வையுங்க. அதற்கு பிறகு நைவேத்தியம் வைத்த பிறகு அது என்ன செய்யணும் அப்படின்னா, மறுநாள் வந்து அதை உடம்பெல்லாம் பூசிட்டு நீங்கள் குளிக்கும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். அடுத்து நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், கற்றாழை தீபம் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்குறீங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கற்றாழை இலை இருக்கு இல்லையா, அதில் வந்து பள்ளம் தோண்டி வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது. என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீட்டில் வந்து அகல் தீபம்லாம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த அகல் தீபத்தை நம்ம கற்றாழை செடிக்கிட்ட எப்படி துளசி செடிக்கு நம்ம பூஜை செய்து தீபம் ஏற்றுவோமோ அதே மாதிரி கற்றாழை செடிக்கும் ஒரு தீபத்தை வெள்ளிக்கிழமையில் ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. அவ்வளவுதானே தவிர கற்றாழை தீபம் அப்படின்னும் போது ஒரு தட்டு எடுத்து அதில் கற்றாழையை வந்து கட் பண்ணி வச்சு அதில் தீபம் ஏற்றுவதோ, அல்லது வந்து கற்றாழையில் கொஞ்சமாக அந்த ஜெல்லெல்லாம் எடுத்துட்டு அதில் எண்ணெய் ஊற்றி தீபம் வைப்பதோ அப்படி செய்யக்கூடாது. நாம் வந்து ஒரு அகலில் வந்து தீபம் வந்து தயார் பண்ணிட்டு கற்றாழை செடிக்கிட்ட வச்சு தீபத்தை ஏற்றணும். அடுத்து வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் படுகின்ற கஷ்டங்கள் போவதற்கு ஒவ்வொரு நாளும் என்னென்ன பொருட்களை தண்ணீரில் கலந்து கற்றாழை செடிக்கு ஊற்றணும் அப்படின்னு ஒரு பதிவு சொல்லியிருந்தேன். அதை வந்து நீங்கள் பார்த்து அந்த விஷயங்களை வந்து செய்துக்கோங்க. இதன் மூலமாக நிறைய பேருக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் சொன்னீங்க சீரக தண்ணீர், அடுத்து வந்து தனியா தண்ணீர், வெள்ளை தண்ணீர், தேன் தண்ணீர் இதெல்லாம் ஊற்ற சொன்னீங்க. நான் ஊற்றினேன், எனக்கு இப்படியெல்லாம் நடந்ததுன்னு பல சகோதரிகள் சொல்லியிருக்கிறாங்க. அது வேணும் அப்படின்னா நீங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முடிந்தால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தேடி உங்களுக்கு அந்த லிங்கையும் கொடுக்க பார்க்குறேன். அடுத்து வந்து வீட்டில் திருஷ்டிகள் ஏற்படுது அப்படின்னா இந்த ஒரு செடியை நம்ம எப்படி கட்டலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு முழுமையான செடியை கொண்டு வந்தோம். அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வீட்டினுடைய நிலை வாசலில் வேர் மேலே போகிற மாதிரி அந்த இலை பகுதிகள், முள்ளோடு சேர்ந்த இலை பகுதிகள் வந்து கீழே படுற மாதிரி நாம் கட்டணும். இந்த மாதிரி கட்டும்போது நாம் உள்ளே போகும்போதும் வெளியில் போகும்போதும் எப்பயாச்சும் ஒரு தடவை அந்த முற்களில் நம்முடைய அந்த அதாவது முடி வந்து படும். இந்த மாதிரி பட்டுது அப்படின்னா சனியினுடைய தோஷங்கள் என்பது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நீங்கள் நிலைவாசலில் கட்டும்போது சனியினுடைய தோஷங்களும் குறையும், வீட்டில் திருஷ்டிகளும் வந்து அகலும். அதற்கு வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுட்டு கற்பூர ஹாரத்தியை வந்து காட்டிட்டு வரும்போது கண்டிப்பாக வீட்டில் எந்த விதமான கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளே நுழையாது. இந்த கற்றாழை செடிக்கு இவ்வளவு சக்திகள் இருக்கா அப்படின்றது வந்து நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இதை பற்றிய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளும்போது நிறைய விஷயங்கள் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த கற்றாழை செடியை நம்முடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்வதற்கு ஏற்றாற் போல் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பல பதிவுகளில் நம்ம சேனல்லையே வந்து பார்த்துருக்குறோம். இந்த ஒரு திருஷ்டி தோஷம் போக்குவதற்கு இந்த முறையை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் திருஷ்டிகளே இருக்காது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.